நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்கள், நாள் முழுவதும் ஓடுகிறீர்கள். ஆனால் ஏன் இன்னும் நீங்கள் எதிர்பார்த்த Financial Freedom கிடைக்கவில்லை?
Welcome aboard.
பணக்காரராவது என்பது சில அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமேயான விதி என்று
Fantastic.
Thank you.
நம்புகிறீர்களா?
I'm thrilled to be here.
ரகசியம் என்னவென்றால், பணக்காரராவது என்பது விதியோ அதிர்ஷ்டமோ அல்ல, அது ஒரு பழக்கம். தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் பேர் செய்யத் தயங்கும் சில பழக்கங்களை நாம் பின்பற்றினால் பணம் தானாக நம்மை நோக்கி வரும். இந்த ஐந்து நிமிடங்களில் பணத்தை ஈர்க்கும் அந்த நான்கு மணி நேர வேலை பழக்கங்கள் என்ன என்று பார்ப்போம். உங்கள் வாழ்க்கைதான் உங்களின் மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். ஆனால் பணக்காரராவதற்கு நீங்கள் நாள் முழுவதும் பன்னிரண்டு மணி நேரம் உழைக்க வேண்டியதில்லை. நீங்கள் செய்யும் வேலை எந்த அளவுக்கு மதிப்புமிக்கது என்பதில்தான் ரகசியம் உள்ளது. நீங்கள் செய்யும் வேலை நீங்கள் இல்லாத போதும் பணம் ஈட்டுகிறதா? ஆம் என்றால் நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள். இல்லை என்றால் நீங்கள் ஒரு பணம் ஈர்க்கும் சிற்பத்தை செதுக்க ஆரம்பிக்க வேண்டும். உங்களின் உழைப்பை சந்தையில் அதிகம் தேவைப்படும் ஒரு திறமையாக செதுக்குங்கள். நீங்கள் நாள் முழுவதும் உழைப்பதை நிறுத்திவிட்டு அதிகம் பணமீட்டும் நான்கு மணி நேரம் என்ன செய்ய வேண்டும்? இந்த நான்கு அடிப்படை பழக்கங்களை பின்பற்றுங்கள். உங்கள் முதல் மணி நேரம், இதுதான் உங்கள் முதலீடு. நீங்கள் விரும்பும் விளைவை தரும் வேலையில் மட்டுமே இந்த நேரத்தை முதலீடு செய்யுங்கள். உதாரணம், ஐந்து புதிய வாடிக்கையாளர்களுக்கு மின்னஞ்சல் அனுப்புவது அல்லது உங்கள் தயாரிப்பை பற்றி பதினைந்து நிமிடம் கற்பது. பொழுதுபோக்கை புறக்கணித்துவிட்டு பணத்தை நேரடி கொண்டு வரும் வேலையை மட்டும் செய்யுங்கள். உங்கள் போட்டியாளர்களை விட சிறப்பாக இருக்க ஒரே வழி திறனை கூர்மைப்படுத்துவதுதான். ஒவ்வொரு நாளும் தொன்னூறு நிமிடங்களை உங்கள் துறையில் அதிகம் பணமீட்டும் உதவும் திறனை கற்க பயன்படுத்துங்கள். ஒரு புதிய மொழியாக இருக்கலாம் அல்லது ஷேர் மார்க்கெட் பற்றிய ஆழமான புரிதலாக இருக்கலாம். நீங்கள் செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு நாள் உங்களுக்கு பணமாக திரும்ப வரும். பணக்காரர்கள் தங்கள் நேரத்தை பணமீட்டும் வேலைகளில் மட்டுமே செலவிடுவார்கள். மீண்டும் மீண்டும் செய்யும் வேலையை ஆட்டோமேஷன் செய்ய இந்த அறுபது நிமிடங்களை பயன்படுத்துங்கள். மென்பொருட்களை பயன்படுத்தி வேலையை முடிக்க பழகுங்கள். உங்கள் வேலைகளை ரோபோ செய்யும்போதுதான் உங்கள் வருமானம் உயரும். உங்கள் மூளைக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். இந்த முப்பது நிமிடங்களில் உடற்பயிற்சி செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள் அல்லது புத்தகம் வாசியுங்கள். இது பணத்தை சம்பாதிப்பதைப் போல தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இந்த நிதானம்தான் உங்கள் மூளையின் புரொடக்டிவிட்டி நூறு மடங்கு அதிகரிக்கும். ஆரோக்கியமான மனதுதான் பணத்தை சம்பாதிக்கும் இயந்திரம். பணக்காரராவது என்பது விதியல்ல, நீங்கள் செதுக்கும் பழக்கம்தான். உங்கள் வெற்றிக்கான சிற்பம் வெறும் நான்கு மணி நேரம் உழைப்பால் செதுக்கப்படலாம். உங்கள் பழைய சோம்பலை உடைத்து இன்றைக்கு நீங்கள் தொடங்கப் போகும் அந்த முதல் அறுபது நிமிட வருமானம் ஈட்டும் பழக்கம் என்ன? அதை இப்போதே ஒரு நோட்டில் எழுதுங்கள். கீழே கமெண்ட் பகுதியில் இப்போதே பதிவு செய்யுங்கள். உங்கள் நண்பர்களும் நிதி சுதந்திரம் பெற இந்த பழக்கங்களை அவர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், சாதாரணமாக உழைப்பது வாழ்வாதாரத்தை கொடுக்கும். மதிப்புமிக்க நான்கு மணி நேரம் உழைப்பதுதான் உங்களுக்கு பணக்காரன் என்ற அடையாளத்தை கொடுக்கும். இப்போதே தொடங்குங்கள்.